Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 30வது வசனம். Proverbs chapter 10 verse 30. நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை. The righteous will never be shaken. Hallelujah. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கர்த்தருக்கு பயந்து நீதியான காரியங்கள் தான் செய்து கொண்டிருக்கிறீங்க. படிக்கின்ற இடங்கள்ல, வேலை பார்க்கின்ற இடங்கள்ல நிறைய மனுஷங்கள்லாம் அவங்க தீமையான காரியங்கள் செய்றாங்க. ஆனா நீங்க நல்ல காரியங்களை மட்டும்தான் நீங்க செய்து கொண்டு இருக்கிறீங்க. காரணம், ஏசப்பா உங்களுக்குள்ள இருக்கிறார். ஏசப்பாக்கு பயந்து, ஏசப்பாக்கு கீழ்ப்படிந்து நீங்க அப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பா பிரச்சனைகள் இருக்கும். இந்த உலகத்துல இருக்கிற மனுஷங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் இருக்கும். ஆனா நீதிமானுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அவங்கள மேற்கொள்ள முடியாது. காரணம் ஏன் தெரியுமா? அவங்க ஏசப்பாக்கு பயந்து கீழ்ப்படிந்து வாழ்கின்றதுனால. நீங்க அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கின்றதை பார்த்து, நீதியான காரியங்கள் செய்கின்றதை பார்த்து ஏசப்பா உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் வராதபடி, இந்த பிரச்சனைகள் போராட்டங்கள் உங்களை மேற்கொள்ளாதபடி ஏசப்பாவே உங்களுக்கு துணையாக நிற்பார். ஏசப்பா நம்ம கூட இருக்கின்ற பொழுது எந்த பிரச்சனையாவது நம்மளை தோற்கடிக்க முடியுமா? எந்த போராட்டங்கள், எந்த மனுஷங்களாவது நம்மளை மேற்கொள்ள முடியுமா? முடியவே முடியாது. அதனாலதான் வேதவசனத்துல போடப்பட்டிருக்குது, நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை. அதனால தொடர்ந்து நீங்க நீதியான காரியங்கள் செய்யுங்க, கர்த்தருக்கு பயந்து வாழுங்க, நல்ல காரியங்களை செய்யுங்க, ஏழை மக்களுக்கு உதவி செய்யுங்க. நிச்சயம் ஏசப்பா உங்களுக்கு துணை நிற்பார். நம்ம எல்லாரும் இணைந்து நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இயேசுவே தகப்பனே, பிள்ளைங்க உங்களுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கின்றாங்க. ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீங்க எடுத்து போடுங்க. இயேசுவே, நீங்க தகப்பனே ஏசப்பா எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுங்க. நீங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா உங்களோட கூட இருக்கிறாங்க. எதை கண்டும் பயப்படாதீங்க. தொடர்ந்து சுவிசேஷத்தை அறிவிங்க. நிச்சயம் ஏசப்பா உங்களை உயர்த்துவார். God bless you. Have a peaceful day.